எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல கேக் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுவும் சேமியாவை வச்சு. இது ரொம்பவே சுவையுள்ள ஒரு sweetrecipe. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு சேமியா எடுத்துக்கோங்க. அது கூடயே 3/4 கப் அளவுக்கு ஒயிட் சுகரை பொடி பண்ணிட்டு சேர்த்துக்கிடலாம். அடுத்ததாக 2 ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இனிப்பு அதிகமாக சேர்ப்பீங்க அப்படின்னா 1 கப் வரைக்கும் கூட நீங்கள் சேர்க்குறாருந்தா சேர்த்துக்கோங்க. 3/4 கப் சேர்த்திங்கன்னா மீடியமான இனிப்பு சுவையில் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. sweetrecipe செய்யும் போச்சில் நம்ம நெய் சேர்த்தோம் அப்படின்னா அந்த sweetrecipe ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நல்ல மணமாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அந்த சேமியா அந்த பாலில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பார்த்து நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிடணும். இப்போ பாருங்க, கொஞ்சம் அந்த பாலெல்லாம் உறிஞ்சி இந்த சேமியா இந்த அளவுக்கு கொஞ்சம் ஊறி வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம பேக்கிங் பவுடர் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு ஆட்டை கலந்து விட்டுட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு பேக்கிங் ட்ரேயை எடுத்துக்கிடலாம். அதில் கொஞ்சம் நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெயை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சேமியாவை இதில் நல்லா செட் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக அப்படி டேப் பண்ணிங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு நம்மளுக்கு சூப்பராக செட் ஆகி வந்துடும். இப்போ இது மேலே கொஞ்சம் நட்ஸு சேர்த்துக்கிடலாம். எந்த நட்ஸுனாலும் சரி நல்லா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இதை ஸ்வீட்டை சாப்பிடும் போச்சுல இந்த நட்ஸு வந்து இடையில கடிபடும் பாருங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நட்ஸு போட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனை வச்சு லைட்டாக அப்படி இதை மாதிரி அழுத்தம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதில் நல்லா செட் ஆயிரும். இப்போ அடுத்ததாக ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு வளையத்தை வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 7 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மூடியை திறந்துட்டு அந்த வளையத்துக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சேமியாவை உள்ள தூக்கி வச்சிடலாம். இப்போ மூடி போட்டுருங்க. இப்போ லோ ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துருங்க. ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிருங்க. நீங்கள் உடனே எடுக்க வேண்டாம், ஒரு 5-6 நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, கேக் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ பார்த்து பக்குவமாக ஏற்கனவே சூடு பற்றக்கூடாது, கையில் தூக்கி வெளியே வச்சிருங்க. கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை பீஸ் போட்டுடலாம். பீஸ் போடுறதுக்கு முன்னாடி ஒரு கத்தியில் லைட்டாக நெய்யை ராவிக்கோங்க. அப்படி இல்லைன்னா எண்ணெயை ராவிட்டு 4 சைடும் ஓரங்களில் இதை மாதிரி நீங்கள் எடுத்து விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு பீஸ் போடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ ஒரு பிளேட்டை எடுத்துக்கோங்க. இந்த பேக்கிங் ட்ரேயை அதில் லைட்டாக அப்படி கவுத்திட்டு லைட்டாக தட்டினீங்கனாலே போதும், சூப்பராக நம்மளுக்கு சேமியா கேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்மளுக்கு இஷ்டப்பட்ட ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த ரெசிபி வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான் கிட்டத்தட்ட. சேமியாலாம் நம்மகிட்ட கண்டிப்பாக இருக்கும். அதனால ஒரு முறை நீங்கள் ஸ்வீட் ஏதாவது செஞ்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சேமியா கேக்கை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.